அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். இன்று நாம் பார்க்க போகும் ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் செய்யப்பட்ட ஒரு முக்கியமான துஆவை அடிப்படையாக கொண்டு கெட்ட நாளை விட்டும் பாதுகாப்பு பெற, கெட்ட இரவை விட்டும் பாதுகாப்பு பெற, கெட்ட நேரத்தை விட்டும் பாதுகாப்பு பெற, கெட்ட நண்பனை விட்டும் பாதுகாப்பு பெற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட அழகிய துஆவை தான் பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். கெட்ட நாள், கெட்ட நேரம், கெட்ட இடம் என்பது உண்மை. இஸ்லாத்தில் சூனியங்கள் என்பது இல்லை. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில நாட்கள், நேரங்கள், இடங்கள் மற்றும் கூட்டங்கள் நமக்கு தீமையை ஏற்படுத்தலாம் என்று எச்சரிக்கின்றார்கள். அதற்காகவே நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு கேட்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கெட்ட நண்பன் தீமையின் மூல காரணம். நாம் வாழ்க்கையில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது நாம் நண்பர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீ ஒருவர் மார்க்கத்தை அறிய வேண்டுமெனால் அவர் யாருடன் நட்பாக இருக்கின்றார் என்பதை பாருங்கள். கெட்ட நண்பன் நமக்கு தீய வாழ்வையை காட்டுவான், நம்மை நரகத்துக்கு இழுக்கக்கூடியவனாகவும் இருக்கலாம். ஆனால் நல்ல நண்பன் நமக்கு தூய்மையை, மார்க்கத்தை, நற்குணங்களை புகட்டுவான். இவ்வுலகத்திலும் மறுமையிலும் பாதுகாப்பு வேண்ட வேண்டும். நாம் எல்லா நேரத்திலும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு கேட்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஆரம்பிக்கும் போதும் அல்லாஹும்ம இன்னி அவுது பிக்க மின் யௌமஸ் சௌஆ என்று நாம் இந்த துஆவை கூறி தினமும் பாதுகாப்புடன் வாழலாம். கெட்ட நாள்களில் இருந்து பாதுகாப்பு பெற நமக்கு தெரிந்த மாதிரி சில நாட்கள் நமக்கு தடைகளாக இருக்கலாம். வேலை சரியாக நடக்காத நாள், சோதனைகள் வரும் நாள், அந்த நாளை அல்லாஹ் பாதுகாப்பாக மாற்றி வைக்கட்டும் என்று நாம் தினமும் துஆ செய்ய வேண்டும். கெட்ட இரவிலிருந்தும் பாதுகாப்பு. இரவு நேரம் என்பது சாதனமும் தீய செயல்களும் அதிகம் உலவும் நேரமாகும். குறிப்பாக இளைஞர்கள் வீணாக செலவழிக்கின்றார்கள். அதை தவிர்த்து அல்லாஹுவை நினைத்து உறங்கும் முன் துஆ செய்து கொள்ள வேண்டும். பிறகு மறுமை வீட்டில் வரும் கெட்ட நபர், நம்முடைய இறுதி வீடு சொர்க்கம். நாம் சொர்க்கத்தில் போனாலும் அருகில் இருப்பவர் ஒருவேளை தீயவராக இருந்தால் நாம் அமைதியுடன் இருக்க முடியாது. அதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வது, யா அல்லாஹ், மறுமையில் கூட எனக்கு நல்ல நண்பரை வழங்குவாயாக என்று. அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த ஹதீஸ் நான்கு பக்கமும் தீமைகளிலிருந்து காக்கும் ஒரு துஆ.
நாளும் இரவும் நேரமும் நட்பும் வாழ்க்கை முழுவதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன துஆவை கடைபிடிக்க வேண்டும். அல்லாஹும்ம இன்னி அவுது பிக்க மின் யௌமிஸ் சூஇ வ மின் லைலத்தி சூஇ வ மின் ஸஅத்தி சூஇ வ மின் ஸாபி சூஇ வ மின் ஜாரி சூஇ ஃபீ தாரில் முகாமத். உடைய பொருள், என் இறைவா, தீய நாளை விட்டும், தீய இரவை விட்டும், தீய நேரத்தை விட்டும், தீய நண்பரை விட்டும், தீய அண்டை வீட்டார் அமைவதை விட்டும் நிச்சயமாக நான் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். அறிவிப்பாளர் உக்பா இப்னு அமீர் ரலி. நூல் சஹீஹ் அல் ஜமீஹ் 1299. எனவே சகோதர சகோதரிகளே, நம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த ஹதீஸ், இந்த துவாவை நம்ம ஓதினால் பாதுகாப்பு பெறலாம் இன்ஷா அல்லாஹ். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை முடிவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.